வரலாற்றில் இன்று ஜனவரி 28 1846 அல்வால் என்ற இடத்தில் ஆங்கிலேயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரில் சீக்கியர்கள் தோல்வியடைந்த நாள் இன்று. 1933 இந்தியாவில் இருந்து முஸ்லிம்களுக்கென்று தனி நாடு வேண்டும், அதற்கு பாகிஸ்தான் என்று பெயரிட வேண்டும் என்று முதன் முதலாக சௌத்ரி ரஹ்மத் அலி சொல்லிய நாள் இன்று. 1935 உலகில் கருக்கலைப்பை சட்டப்பூர்வமாக்கிய முதல் நாடாக ஐஸ்லாந்து அறிவித்த நாள் இன்று. 1943 அடால்ஃப் ஹிட்லர் அனைத்து இளைஞர்களையும் கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்க உத்தரவிட்ட நாள் இன்று. 1961 HMT கடிகாரங்களின் முதல் தொழிற்சாலை பெங்களூரில் தொடங்கப்பட்ட நாள் இன்று. 1998 முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 26 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாள் இன்று. 2000 19 வயதுக்கு உட்பட்ட இளைஞர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கையை மிக மோசமாக தோற்கடித்து கோப்பையை கைப்பற்றிய நாள் இன்று. 2010 பங்களாதேஷ் ஜனாதிபதி ஷேக் முஜிபுர் ரஹ்மானை கொலை செய்த 5 கொலைகாரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் இன்று.